பெங்களூரு அருகே காதலிக்கு ஆபாச செய்தி அனுப்பிய முன்னாள் காதலன் மீது இன்னாள் காதலன் நண்பர்களுடன் சேர்ந்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை விரிவாக எமது செய்தியாளர் வாசு வழங்க கேட்கலாம். வாசு, இந்த சம்பவம் குறித்த மேலும் தகவல்களை விரிவாக சொல்லலாம்.
நிச்சயமாக சரவணன், பெங்களூருவில் ஒரு கும்பல் ஒரு இளைஞனை கடத்தி வெறிச்சோடிய பகுதிக்கு அழைத்துச் சென்று அவரை நிர்வாணமாக்கி அவரை தாக்கியுள்ளது. இது தொடர்பாக தேவநல்லி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக ஹேமநாத், யஷ்வந்த், சிவசங்கர் மற்றும் சசாங்க் கவுடா உள்ளிட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இளைஞர் தாக்கப்படும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றனர். குஷால் ஒரு இளம் பெண்ணை 2 வருடங்களாக காதலித்து வந்துள்ளார். ஆனால் அவர் வேறு ஒருவரை காதலித்ததால் அவர் அவரை பிரிந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த குஷால் அவருக்கு ஆபாச செய்திகளை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து அந்த இளம் பெண் தனது நண்பரிடம் கூறியுள்ளார். பின்னர் அந்த கும்பல் குஷாலை பேசுவதற்காக அழைத்து அவரை கடத்தி ஆலூரில் உள்ள ஒரு வெறிச்சோடிய பகுதிக்கு அழைத்து சென்று அவரை நிர்வாணமாக தாக்கியுள்ளது. தாக்குதல் காட்சிகளை தங்கள் மொபைல் போன்களில் படம் பிடித்து சமூக ஊடகங்களில் வைரலாக்கியதற்காகவும் மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. குஷால் பெற்றோர் அவரது கடத்தல் தொடர்பாக தேவநல்லி காவல் நிலையத்தில் கடத்தல் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது தொடர்பாக முதல் கட்ட விசாரணையை காவல்துறையினர் முடக்கியுள்ளனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி வாசு.